சிவ சிவம் நாராயணம். எல்லாம் வல்ல வைகுண்ட பரம்பொருளின் பொற்பாதம் பணிந்து இன்றைய பதிவாக அகிலத்திரட்டு அம்மானையிலிருந்து தொடர்ச்சியினை காண்போம். அன்பு சான்றோர்களே, காரண வேத கல்வி மொழி ஆலயமும், முக்கியமான வேதங்களை கற்பதும் மந்திரங்களை ஓதுவதுமாகிய வேத சாஸ்திர வகுப்புகளும் உண்டு. வாரணத்தின் மீதே வரும் பவனி ஆரவமும், சுவாமி யானையின் மேல் அமர்ந்து ஊர்வலம் வரும்பொழுது மக்கள் மத்தியில் எழுகின்ற ஆரவாரமும், மாவேரி வீதி வரும் பவனி வீதிகளும், குதிரை வாகனத்தில் ஏறி சுவாமி ஊர்வலம் வரும் பொழுது தெருக்கள் தோறும் நிற்கும் மக்கள் கூட்டமும், கூரையிலே முத்துக்குலை சாய்க்கும் கண்ணல்களும், வீடுகள் தோறும் சுவாமியின் ஊர்வலத்தை வரவேற்கும் பொருட்டு அழகான வாழை மரத்தோடு குலைகளும், பாதையிலே பார்ப்பார்க்கு பைம்பொன்னளிப்பாகும். வழிப்பாதைகளில் காணும் வேத மந்திர புரோகிதர்களுக்கு சுத்தமான தங்க காசுகளை தர்மமாக கொடுப்பவர்களும், அன்னமீடு சாலைகள் தோராலயங்கள் வைப்பாரும், அன்னதானம் நடத்தும் சத்திரங்கள் அமைத்து கோவில் தோறும் தோரணம் அமைப்பவர்களும், சொர்ணம் அளித்து சொகுசு பெற நிற்பாரும், தங்கத்தை காணிக்கையாக கொடுத்து மிகவும் ஆனந்தமாக உள்ளக்களிப்புடன் நிற்பவர்களும், சிவனே சிவனே என சிவகருத்தாய் நிற்பவரும், சிவனே சிவப்பொருளே சிவலோகத்தில் இருப்பவரே என்று சிவன் மேல் ஒரே எண்ணத்தில் நிற்பவர்களும், தவமே பெரிதனவே தவ நிலைகள் செய்வாரும், தவம் செய்வதே மிக உயர்ந்த நிலை என்று எண்ணி தியானம் யோகாசனங்கள் செய்பவர்களும், கோவிந்தா வென்று குருபூசை செய்வாரும், கோவிந்தா கோவிந்தா என்று பெருமாளுக்கு பலவிதமான பூஜை வழிபாடு செய்பவர்களும், நாவிந்தையாக நால் வேதம் பார்ப்பாரும், வேத கல்வி வகுப்புகளுக்கு சென்று நான்கு வேதங்களையும் படித்து பார்ப்பவர்களும் காணப்பட்டார்கள். மாரி பொழியும் மாதம் ஒன்று மூன்று தரம். பருவமழை நாட்டில் செழிப்பாக பெய்யும். ஒரு மாதத்திற்கு 3 தடவை மழை பெய்யும். தண்ணீர் தட்டுப்பாடு கிடையாது. எரி பெருகி ஏரடிக்க மல்லரெல்லாம். ஏரி குளம் குட்டைகள் எல்லாம் நிரம்பி விவசாயம் செய்வதற்கு உழவர்கள் எல்லோரும் ஏர்பிடிப்பர். மாசத்து நடும்புரசி நளினமிகு சொல்லொளியும். நெல் நாற்றுக்களை வயலில் நடும் பெண்கள் கிராமிய பாடல்களை நளினமாக வேடிக்கையாக சொற்களையும் கூத்து ஒலியும் குருபூசை தன் ஒலியும் கோயிலுக்கு சென்று நடனமாடும் நிகழ்ச்சிகளும் இறைவனுக்கு பூஜை நடக்கும் சங்கு ஒலிகளும் எப்பாரெல்லாம் புகழும் ஏகாபதியது போல் எல்லா உலக மக்களும் புகழ்ந்து பேசுகின்ற புகழ்பெற்ற கைலாயபதியைப் போல் காணப்பட்டது. தப்பாத தட்சணத்தின் தன்மை ஈதமானை எந்தனுக்கு நடக்காது தர்மயுகமாகிய தட்சணா பூமியின் தன்மையை சொல்லுகின்றேன் அகல் திரட்டு அம்மானையன். காமனை எரித்த ஈசன் கழலினை மறவா வண்ணம் தானுமாலய மூர்த்தியாக சுசீந்திரத்தில் அமர்ந்து பகவதியின் திருமணத்தை மறந்த செயலை நினைக்கும் விதமாக பூமணக்குழலால் கன்னி பொருந்திடும் நகரியான பூமணங்கள் வீசுகின்ற அழகிய பகவதியம்மன் பொறுமையோடு இருக்கின்ற நகரமான கன்னியாகுமரியும். இது இன்றைய பகுதியினுடைய வாசிப்பு. அன்பு சான்றோர்களை, அந்த தட்சணா பூமியின் பெருமையை பற்றி இன்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தட்சணா பூமியிலே சிவனே சிவனே என்று இருப்பவர்களும் கோவிந்தா என்று குருபூஜை செய்பவர்களும் அப்புறம் நவிந்தையாக நால் வேதம் சொல்பவர்களும் எல்லா வேதங்கள், அது ரிக் யஜூர் சாமம் அதர்வணம் அப்படி இருக்கலாம், பகவத்கீதை பைபிள் குரான் அகிலத்திரட்டு இப்படி வேதங்களை படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் எல்லோருமே இந்த தட்சணா பூமியில் பல்கி பெருகி இதை செய்து கொண்டிருப்பார்கள். இறைவன் நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். இதை தாண்டி நரகக்குழியில் செல்வதற்கான வேலைகளையும் சில பேர் செய்வார்கள்.
அப்போ அன்னமிடும் சாலைகள், தோரணங்கள், அந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து இறை சேவை, இறை தொண்டு செய்து கொண்டே இருப்பார்கள். அப்போ இதை எம்பெருமான் நமக்கு விளக்கி சொல்லியிருக்கிறார். அப்போ அன்பு சான்றோர்களே, நாம் இந்த உலகத்தில் வந்தது தனிமையாகத்தான். ஒரு தாய் தகப்பனுக்கு தனிமையாக பிறந்தோம். இந்த பூமியிலே ஒரு குறிப்பிட்ட வாலிப பருவம் வந்தவுடன் திருமணம் என்ற பந்தத்துக்குள் போகிறோம். மனைவி வருகிறாள், மனைவிகள் மூலமாக குழந்தைகள் வருகிறது. இது எல்லோருமே ஒரு இந்த பூலோகத்தில் வாழுகின்ற காலத்தில் நமக்கு ஒரு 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 சப்போர்ட், ஒரு துணை, ஒரு அவர்கள் மூலமாக இவர்கள் வர வேண்டும் என்று இந்த மாதிரி ஒரு இறைவனுடைய ஒரு கணக்கு இருக்கும். அப்போது இறைவன் சொல்வது, அதில் இறைவன் கணக்கை யாரும் புரிந்து கொள்ள முடியாது, தெரிந்து கொள்ள முடியாது. அதான் இறைவன் அகில திரட்டிலே சொல்லுவார் <clears throat> அருள்நூலிலே, உச்சி கிரகமடா நீங்கள் ஒருவரும் அறிய மாட்டீர். நமக்குள்ள கிரகம் நமக்கு என்ன நடத்தி முடிக்கணுங்கிறதெல்லாம் எதுவுமே நமக்கு தெரியாது. நமக்கு இந்த பிள்ளை பிறக்க போது இந்த கலரில் வரப்போ எதுவுமே நமக்கு தெரியாது. இறைவன் தீர்மானிப்பார், இறைவன் முடிவு பண்ணுவார். நமக்கு எப்படி வருமோ அது மாதிரி எல்லா சொந்தங்களும் போகியும் விடும் ஒரு நாள். நாம் எப்படி வந்தோமோ அது மாதிரி தனியாக போகணும். அப்போ பற்று வைத்து பற்று இல்லாமல் வாழ வேண்டும். அந்த பற்றுங்கிறது குடும்பத்தின் மீதில் நம் கடமையாக செய்ய வேண்டிய கடமையாக நினைத்து கொண்டு மீதி அனைத்து பற்றையும் இறைவன் பால் வைக்க வேண்டும். இறைவனிடமே சரணாகதியாக வேண்டும். எந்த இழப்பு, எந்த லாபம், நட்டம் எது வந்தாலும் இறைவனே கதி என்று எல்லாம் நாம் சந்தோஷப்படுவதும் இறைவன் தான் சந்தோஷப்படுறார் நினைக்கிறோம். நாம் துன்பப்படும் பொழுது இறைவன் தான் இந்த துன்பத்தை வாங்கிக் கொள்கிறார் என்ற நினைவுக்கு வந்துட வேண்டும். இப்படி வந்தாலே நாம் இறைவனை நினைத்த ஒரு சாதாரண ஒரு மனநிலைக்கு எப்பொழுதும் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு உருவாகிறோம் என்று சொல்லி இன்றைய செய்தியை நிறைவு செய்து கொள்கிறேன். ஐயா ஒன்று.